ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஜீச்சான் வந்து ஹீரோவும் ஹீரோயினும் சேர்றதுக்காண்டி ஹீரோவோட பூனையை ஹீரோயின்ட்ட கொடுத்து அனுப்பியிருப்பான். ஹீரோவும் பூனையை பார்க்க போகலான்னு சொல்லி போவேல வந்து ஹீரோயின் வந்து ஹீரோவை பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு சொல்கிறா. ஆனால் ஹீரோ இல்லை என்னை விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் வந்து கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது குணாவும் வந்துடுறான். குணா ஹீரோவை தனியாக கூப்பிட்டு ஹீரோயினுக்கிட்ட நீ வந்து இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோவும் நீ அவளை நல்லா பார்த்துக்கிட்டா நான் இனிமேல் வரவே மாட்டேன், நான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து சுவிட்சர்லாந்துக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோ வந்து எல்லா பொருளையும் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்கும்போது ஜீச்சான் வந்து பார்த்துடுறான். என்னாச்சு உன் கழுத்தில் காயம் இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே பூனை வந்து பராண்டிட்டு அப்படின்னு சொல்கிறான். நீ என்னப்பா போய் சொல்கிற, பூனை எப்படியாவது உன்னோட பூனை எப்படி உன்னைய வந்து பராண்டும், ஹீரோயினுக்கும் உனக்கும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கான். இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஏன் என்னோட பூனையை அவள்கிட்ட கொடுத்து இன்னும் லவ்வில் வந்து அவளை உறுதியாக வைக்க வைக்கிற, தப்பு தானே நீ செய்கிற. நான் வந்து பூனை மூலமாக அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பியும் சேருவீங்கன்னு நினச்சேன், நாங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே சேர மாட்டோம். அவளை பற்றி உனக்கு தெரிஞ்சா நீ ஏன் வந்து அவளை ஃபஸ்ட்டே லவ் பண்ண ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி ஜீச்சன் கேட்கான். ஹீரோட்டு தான் பதிலே இருக்காதே பாவம். ஜீச்சன் சும்மா இல்லாமல் ஹீரோ வந்து ஹீரோயினை ஒரு ஆல்பம் போட்டு வச்சிருப்பான் தெரியுமா, நிறைய ஃபோட்டோஸாக இருக்கும், அதை பார்த்துட்டு இருக்கான். ஹீரோ வந்து என்னதை பார்க்க அப்படின்னு சொல்லி பிடுங்குறான். நீ ஏதாவது இதில் ஒழிச்சு வச்சிருப்பல அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ வந்து வேகமாக பிடுங்கிடுறான். ஜீச்சன் வந்து ஏதோ ஒரு வேலை விஷயமா வந்து வேற ஒரு கம்பெனிக்கு போயிருக்கான். அங்கேயே போய் ஃபேக்ஸ் மிஷின்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு டபுள் அவனுக்கு ஒரு ஐடியா வருது. ஜீச்சன் உடனே அவன் கையை ஜெராக்ஸ் எடுத்து ஃபேக்ஸ் மிஷினில் ஜிங்வெனுக்கு அனுப்பி வைக்கான். ஜிங்வெனு அவளோட கையை எடுத்து ஜீச்சானுக்கு அனுப்பி வைக்கான். ஜீச்சன் வந்து ஜிங்வெனோட கையை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போது குணா தான் ஃபோன் பண்ணுறான். என்னாச்சு கான்ட்ராக்ட்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னோன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், நீ வந்து இன்னும் ஹீரோயின் அனுப்பி வைக்கலையே அப்படின்னு சொல்லி ஜீச்சான் வந்து குணாவை பார்த்து கேட்கான். குணா சொல்கிறான் இல்லை இங்கே ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னோடனே இல்லை ஹீரோ வந்து இந்த சண்டே கிளம்புறான், அதனால இங்கேயும் நிறையா வேலை இருக்குது, நீ வந்து உடனே அனுப்பி அப்படின்னு சொல்கிறான். குணாக்கு வேறு வழியில் அனுப்பி தானே வைக்கணும், அனுப்பி வைக்க போகிறான். குணா வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறான், ஜிஎம்எஃப் கம்பெனி வந்து திரும்பியும் உன்னை கூப்பிட்றாங்க, அங்கே நிறைய வேலை இருக்குது, ஜிங்வனால வந்து செய்ய முடியல, பிங்கி வேற வந்து மேரேஜ் லீவ் எடுக்க போகிறா, உடனே ஹீரோயின் எப்போ போகணும் அப்படின்னோடனே நாளைக்கு நீ கிளம்பிடு அப்படின்னா சரி நான் இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்ன உடனே குணா சொல்கிறான் இல்லை வேணாம் இவங்க எல்லாருமே முடிச்சிருவாங்க, நீ வந்து அங்கே போய் வேலையை பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோ வந்து குணா கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தான் தெரியுமா ஜீச்சான் மூலமாக, அதுதான் இப்போ நடக்குது. ஹீரோவோட லாயர் மிஸ்டர் சென் மூலமாக தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஹீரோ வந்து பிளான் போட்டு கொடுத்துருக்கான். அந்த மாதிரி குணாவும் போகிறான். அவங்களும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. உடனே சந்தோஷத்தில் வந்த உடனே குணா வந்து இன்னொருத்தட்ட கேட்காரு, என்னாச்சு நிறைய அமௌண்ட் வந்து எனக்காண்டி ஃபினான்ஸ் பண்ணுறாங்களே என்ன அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்து லீசாவோட பையன் அதனால வந்து உங்களுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறான். அந்த மாதிரி எண்ணத்தில் செஞ்சதாங்க எனக்கு அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போகிறான். ஆனால் அது அவனுக்கு தெரியாது, ஹீரோ தான் அவனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறான்ட்டு. இந்த சைடு ஜீச்சானும் ஜிங்வேனும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஜெராக்ஸ் எடுத்து வச்சாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் கையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஜிங்வென் தான் கேட்கா, என்னாச்சு உன் கை ரொம்பவே அழகா இருக்குன்னு நினப்போ, அதனால எனக்கு அனுப்பி வச்சியோ அப்படின்னு சொல்லி கேட்கா. அப்போ நீ ஏமா எனக்கு திருப்பி அனுப்பி வச்ச அப்படின்னு சொல்லி அவன் கேட்கான். நீ வந்து என்னைய அடிக்கிறதுக்காண்டி தானே கையை வச்சு விட்ட, அதனால நானும் உன்னை திருப்பி அடித்தேன், ஒரு அடிக்கு இன்னொரு அடி தான் சமம் அப்படின்னு சொல்றா. ஏம்மா நீ வந்து என்னோட இன்டென்ஷனையே மாற்றி புரிஞ்சுக்கிட்ட, நான் வெறும் ஹேண்ட் ஷேக்குக்கு தாம்மா அனுப்பி வச்சேன், நீ வந்து அடிக்கடிலாம் பேசுகிற, ஏம்மா இப்படி செய்கிற அப்படின்னு கேட்கான். யார் உன் கூடலாம் கை கொடுப்பா, எனக்கு வேலை இருக்குது, இந்த உன்னோட ஸ்கார்ஃபை வந்து நான் வந்து துவைச்சி நல்லா அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கா. எனக்கெல்லாம் தேவையில்லைப்பா, ஒரு பிச்சைக்காரன் வச்சு யூஸ் பண்ணது எனக்கா நீ தர்ற, எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஜிங்வென்னே அவ கழுத்தில் போட்டு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஜீச்சானு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் க்ளோஸாக வந்தோடனே ஜிங்வன் குடிஞ்சுக்கிறா. உடனே ஜீச்சானே புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறான், உனக்காண்டி உன்னோட ஃப்ரெண்டையும் வந்து இங்கே வேலைக்கு எடுத்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ சந்தோஷப்படுவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிலேயே வந்து ரொம்பவே கொஞ்சம் உமன்ஸ் தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஏன் நீங்கள் நிறைய ஆட்களை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கா. உங்ககிட்ட வந்து லேடிக்குள்ள ஒரு அறிகுறியும் தெரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லி வேணுக்குன்னே கிண்டல் அடிக்கான். அப்படியா சரி எனக்கு நிறையா வேலை இருக்குது, நான் வேலை செய்ய போகிறேன் போ அப்படின்ட்டு போயிடுறா. ஹீரோ கரெக்டாக என்ட்ரு ஆகிறான் கம்பெனியில். அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோவை கூப்பிட்டு என்னாச்சு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ ஏன் இங்கே இருக்கே, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு உடனே, என்னை இங்கே உள்ள ஹெச்ஆர் தான் திரும்பியும் வேலைக்கு வந்து சேர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அப்படியா யாருன்னு சொல்லி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கோவமா ஹீரோ கிளம்பி போயிடுறான். ஏன்னா குணாட்டை வந்து ஹீரோயினை அவாய்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காம்ல, அதனால வேனுக்குனே கோவமா கிளம்பி போயிடுறான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஹீரோயினையே பார்த்து யோசிச்சுட்டே இருக்கான். ஹீரோயினும் ரொம்பவே ஹீரோவை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ ஜீச்சன் மெல்லமாக ஹீரோவோட ரூமுக்கு வந்து என்னாச்சு எதுக்குப்பா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கான். யாரு ஹீரோயினை வேலைக்கு திரும்பியும் சேர்த்தா அப்படின்னு நான் தான் அப்படின்னு சொல்லி ஜீச்சான்னு சொல்கிறான். நீ எதனால திரும்பி திரும்பி என்னை நீ கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். எப்பா நம்ம கம்பெனிக்கு தேவைப்படுச்சு அதனால தான் அவளை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜீச்சான்னு வேணுக்குன்னு சொல்கிறான். உனக்கு தெரியுமா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை விட்டு நான் வந்து தள்ளி வரும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் திரும்பி திரும்பி நீ ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கத்துறான். நான் வந்து ஹெல்ப்புக்காண்டி அவளை கூப்பிட்டேன், உனக்கு அவளை பிடிக்கல அப்படின்னா நீயே போய் அவளை வேலையை விட்டு தூக்கிடு, அவ்வளோதானே சிம்பிள் அப்படின்னு சொல்கிறான். என்னால் அவளை வேலையை விட்டு தூக்க முடியாதுன்னு நீ நினைக்கிறியோ அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். அப்படியா இங்கே தான் ஹெச்ஆர் ஆஃபீஸ் இருக்குது, உனக்கு வந்து ஹெச்ஆர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா நீ வந்து யார்ட்டையாவது கேட்டு போயிட்டு வானப்பா, நீ வந்து ஒன்று சொல்கிற ஆனால் உன் மனசில் வேற இருக்குது, நீ வேற அப்படின்ட்டு போயிடுறான். ஹீரோயினும் எதார்ச்சியாக எந்த கேல வந்து ஹீரோவை பார்த்துடுறா. ஹீரோ பார்த்துட்டு இருக்கிறதையும் பார்த்துடுறா. உடனே கொஞ்சம் கிட்ட வரலான்னு பார்க்கல ஹீரோ வேனுக்குனே அந்த ஸ்க்ரீனை ஃபுல்லாக மூடிடுறான். பாவம் ஹீரோயின் திரும்பி உட்காந்துடுறா. ஹீரோ ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கான். ஹீரோயின் வந்து ஆஃபீஸ் விட்டு வெளியில் வரும்போது ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோவே வர்றான். நான் வேணா உன்னை காரில் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் பார்க்கல ஹீரோ வந்து அந்த ஸ்க்ரீனை மூடினதுனால ஹீரோயின் கோவம் வந்துடுது. ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி நிற்கா. ஆனால் ஹீரோ விடாமல் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சோன்னே ஹீரோயின் தள்ளி விட்டு பெசாட்டு மலையிலே நடக்க ஆரம்பிச்சிடுறா.
ஹீரோ சும்மா இருப்பானா, திரும்பி கொடையை வந்து ஹீரோயின்ட்டு பிடிச்சிட்டு நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கான். நான் வந்து வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா, வா நான் உன்னைய வீட்டுக்கு கொண்டு விட்றேன் அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் தேவையில்லை நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் எத்தனை தடவை சொல்கிறேன் எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், எதுவுமே முடியலை, எங்கள் அம்மா போயிட்டாங்க, எங்கள் அப்பாவும் போயிட்டாங்க, ஆனால் நான் உனக்கு எவ்வளோ லவ் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? கண்டிப்பாக அவங்களெல்லாம் நீ வந்து எப்படியும் மறந்துருப்பல, அதே மாதிரி என்னையும் மறந்துரு, உன்னால் முடியும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்கான். உனக்கு வந்து என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தான் நினைக்கிறேன், உனக்காண்டி நான் வந்து நாலு வருஷம் தான் வெயிட் பண்ணுவேனா இல்லை எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவேன் நீ சொல்லி பாக்கியோ, நான் இன்னும் எவ்வளோ நாள் நாள் உனக்காண்டி வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீ வந்து வேறு எந்த ஒரு பொண்ணையும் லவ் பண்ணல, என்னைய மட்டும் தான் லவ் பண்ணுற, தயவு செய்து அதை என்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. நீ சொன்னதெல்லாம் நீ நினச்சிக்கிறதா அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் கோவம் வந்துரு, ஹீரோவை தள்ளி விட்றா. அதுக்கப்புறம் கொடையை தள்ளி விட்டுட்டு சொல்கிறா, எனக்கு உள்ளுணர்வு சொல்லுது கண்டிப்பாக நீ நீ லவ் பண்ணுறன்ட்டு. உடனே ஹீரோ இல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்ச உடனே நீ நீ தொடாத, நீ என்னை விட்டு போயிரு போயிருன்னு சொல்லி அடித்து கீழே தள்ளி விட்டுறா. ஹீரோக்கு முடியாமல் இருமிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோயின் கண்டுக்கிறாம நான் சொன்னாதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பெசாட்டு போயிடுறா. ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறா. இருந்தாலும் அவளுக்கு மனசு கேட்கல. அதனால ஜிங்வனுக்கு ஃபோன் பண்ணி இப்படி சொல்லிடுறா, எனக்கு ரொம்பவே முடியலை, நான் வந்து லீவ் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து குன்மிங்கே திரும்பி என்னோட ஊரில் போய் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கேன், அதனால எனக்காண்டி நீ லீவை சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோயினுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கா. அப்போ அவளோட பூனையான மியாட்ட சொல்கிறா, நம்ம ரெண்டு பேருமே வந்து ஹீரோக்கு வேண்டாதவங்களா ஆயிட்டோம், அவன் இனிமேல் நம்மளை வந்து பார்க்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிடுறா. இந்த சைடு குணாக்கு ஜிங்கன் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹீரோயின் குன்மிங்க்கு போக போகிறான் அப்படின்னோடனே என்ன ஏது அப்படின்னோடனே அவளே எனக்கு இவ்வளோதான்ப்பா சொன்னா அப்படின்னு சொன்னோடனே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறான். குணா வந்து ஹீரோயின் வீட்டுக்கு வந்து தட்டி பார்க்கா, ஹீரோயின் இருக்காளா அப்படின்னோடனே ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் வரலன்னு சரி சொல்லி போயிடலான்னு பார்க்கான். ஆனால் கரெக்டாக ஹீரோயின் திறந்த உடனே குணா வந்து உனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு உட்கார வச்சு ஹீரோயினுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்கான். ஹீரோயின் அதை எடுத்து சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கா. உடனே குணா வந்து கரெக்டாக கேட்கா, என்னாச்சு ஹீரோ உன்ட்ட ஏதாவது சொன்னானா அப்படின்னு. ஹீரோயின் ஒன்றுமே சொல்லாமல் அழுதுட்டு தான் இருக்கா. டிஷ்யூலாம் எடுத்து கொடுத்துட்டு என்னப்பா நீ ஒரு ஆளுக்காண்டி இவ்வளோ டைமாக நீ வந்து அழுவ அப்படின்னு சொல்லி கேட்க. ஆனால் ஹீரோயின் பெசாட்டு அழுதுகிட்டே தான் இருக்கா. அதுக்கடுத்து ஹீரோயினும் ஜிங்வேனும் வந்து பர்ச்சேசிங்க்கு வந்திருக்காங்க. ஹீரோயின் சும்மா எல்லா பொருளையும் எடுத்து போடுறா. அதெல்லாம் திருப்பி பார்த்துட்டு பார்த்துட்டு ஜிங்வேன் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டே வர்றா. அதுக்கப்புறம் அவளே வந்து சொல்கிறா, ஏம்மா நீ தேவையில்லாத பொருளாக எடுத்து போடாத, உனக்கு ஒன்று தெரியுமா, ஹீரோ ஜீச்சானு ரேணி ஜென்னட் எல்லாருமே சுவிட்சர்லாந்துக்கு திரும்பியும் கிளம்ப போகிறதா கேள்விப்பட்டேன் அப்படின்ன உடனே, அப்படியா ஹீரோ எப்படி இருக்கான் அப்படின்ன உடனே எனக்கு தெரியாதுப்பா, அவனை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு நீ வேற வேலையை பாரப்பா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, லவ்வும் காய்ச்சலும் ஒன்று தான், எப்போ தேவையோ அப்போ வராது, எப்போ தேவையில்லையோ அப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஹீரோயின் பாட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து நீ ரொம்ப பார்க்க சோகமாக இருக்கியம்மா அப்படின்ன உடனே, யார் நீங்கள் அப்படின்னா நான் வந்து எதிர்காலத்தை சொல்லுவேன், எனக்கு வந்து நீ இருபது ரூபா தந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எனக்கு நம்பிக்கைலாம் இல்லை அப்படின்னு சொல்லி போக பார்க்கும்போது அவரே கூப்பிடுறாரு. இப்போல்லாம் உனக்கு வந்து லக்கி இல்லாமல் வந்து எல்லா விஷயமே நடக்குமே, அது ஏன்னு உனக்கு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்காரு. அதை பற்றி எனக்கு தேவையில்லை, இன்னொருத்தரை பற்றி எனக்கு தேவை, அதை வந்து நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னா உடனே கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படின்னு அவரும் கூப்பிட்டு உட்கார வைக்காரு. ஹீரோயினு ஹீரோவை பற்றி தான் கேட்கா. அவரும் அழகாக சொல்கிறாரு, நீ சொல்கிற ஆளுக்கு வந்து பதினேழு வயசுலேயே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கணுமே அப்படின்ன உடனே ஹீரோயின் ஆமாம் இப்போ அவனோட கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரொம்பவே மோசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. உங்கள் ரெண்டு பேரால் ஒன்று சேரவே முடியாது அப்படின்னோடனே ஏன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. உங்கள் ரெண்டு பேரால் ஒன்றாவே இருக்க முடியாது, ஒன்றா இருந்தால் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஹீரோவோட தளபதி வந்து தண்ணி மாறி, உன்னோட தளபதி வந்து மரக்கட்டை மாறி. மரக்கட்டை தண்ணியை எப்போதுமே பாதிப்புக்குள்ளாக்க தான் செய்யும். நீ எப்போதுமே அவனை வந்து பாதிப்புக்குள்ளாக்க தான் செய்வ. அவன் ரொம்பவே வீக், நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆள். அவனை வந்து நீ இனிமேல் வந்து பார்க்காத பேசாத, அதுதான் ரெண்டு பேருக்குமே நல்லது. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கா. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கக்கூடாது, நீ தான் வந்து அவனை காயப்படுத்திட்டே இருப்ப. இதுக்கு கொஞ்சோண்டு வாய்ப்பு இருக்குது, ஒரு வெள்ளை கலர் ஜெம்ஸ்டோனை வந்து நீ வந்து முப்பது நாள் போட்டிருந்து அதை அவனுக்கு கொடு, அது கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ண வைக்கும். உடனே நாங்கள் ரெண்டும் சேர்ந்துருவோமா அப்படின்ன ஒன்று இல்லை, அந்த ஜெம்ஸ்டோனை வந்து அவனுக்கு கொஞ்சம் லக்கி தான் கொடுக்குமே தவிர வேறு எதுவுமே நடக்காது. உனக்கு வந்து அவன் நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் ஹெல்த்தாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும்னு நீ நினச்ச அப்படின்னா அவனை விட்டு நீ தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாரு. உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல ஹாப்பி எண்டிங்லாம் கிடையாது, நான் வந்து அவன் கூட இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கா. நீ ஏம்மா இவ்வளோ ஸ்டபனாக இருக்க, நீ எங்கே தானே இருக்க, வேற ஆளை பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் கோவம் வந்துடுது. நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அப்பா சொன்னார் எந்த ஃபார்ச்சூன் டெல்லர்கிட்டையும் வந்து நீ ஏமாறக்கூடாது, நான் உங்கள்கிட்ட ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு போகிறா. ஆனால் வந்து அடுத்த சீனை போய் ஒரு ஒயிட் கலர் ஜெம் ஸ்டோனை வாங்கிக்கிறா. அதை வந்து அந்த ஃபார்ச்சூன் டெல்லர் சொன்னார்ல அதே மாதிரி அவள் கழுத்துலேயே போட்டுக்கிறா. ஹீரோயின் பாட்டில் ஒர்க்லாம் பண்ணிட்டு ஆனால் ஹீரோ வந்து தேடிக்கிட்டே இருக்கா. இந்த சைடு ரிசப்ஷனிஸ்ட் இருக்குல்ல, அதுதான் எப்போதுமே நியூஸ் சொல்லும், இப்பவும் சொல்லுது. ஒரு மாதம் ஆயிட்டு ஹீரோ போய் நான் அவன் கூட டின்னர் சாப்பிட்றணும்னு நினச்சேன், முடியாமல் போயிட்டு போ. அதுக்கு ஜிங்வன் சொல்கிறா, ஜீச்சான் போயிருந்தா ஒரு மாதம் ஆயிட்டு அப்படின்ட்டு. என்னாச்சு, ரெண்டு அழகான ஆட்கள் இந்த நம்ம கம்பெனியை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்கா. உடனே வந்து செக்ரட்டரி கேட்காங்க, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு உடனே ஜிங்வன் தான் சொல்கிறா, ஏதாவது ஹெட் குவார்ட்டர்ஸில் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இருக்கோ அதனால தான் நாலு பேரும் போயிருக்காங்க, அதை சரி பண்ணிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் இருக்குல்ல, ஹீரோயினோட முடியை பார்த்து என்னாச்சு உனக்கு வெள்ளை முடியா வந்துட்டு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கா. அதுக்கு பிங்கி சொல்கிறா, இந்தியாவிலேருந்து ஒரு நல்ல டை இருக்குப்பா, அதை யூஸ் பண்ணால் சூப்பராக ரெட் கலரில் ஆயிரும், நீ வேணால் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறா. மற்ற எல்லாரும் எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்காளுங்க. அதுக்கப்புறம் ஜிங்வன் வந்து ஹீரோயினை தனியாக கூப்பிட்டு உனக்கு வந்து ஹீரோ ஒரு இமெயிலுமே அனுப்பலையா அப்படின்னு. இல்லை நாற்பத்தஞ்சு நாள் ஆயிட்டானா ஒரு இமெயில் கூட எனக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்கிறா. அப்போனா விட அவன் இந்த தடவையும் மறைஞ்சிட்டான்.
நீ உண்மையிலே ஹீரோவை மிஸ் பண்ண நீ வேணா அவனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜிங்வன் சொல்கிறா. நான் கால் பண்ணேன் எடுக்கலை, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, இமெயிலும் நான் வந்து வேலை சம்மந்தமாக அனுப்பி பார்த்தேன், அது கூட ரிப்ளை வரல அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயினுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ரெனிக்கு வந்து இமெயில் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி ரெனிக்கு அனுப்பி வைக்கா. ஹீரோக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்பி வச்சிருக்கா. ஆனால் ஒரு ரிப்ளையும் வரல. ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினுக்கு வந்து ஹீரோவை பற்றி கெட்ட கனவுலாம் வருது. ஹீரோ வந்து சாவுற மாதிரிலாம் கனவு கண்டுறா. அதனால துடிச்சு எந்திரிச்சிடுறா. அப்போ வந்து ரெனிட்டேருந்து ரிப்ளை வந்திருக்கு. என்னடான்னு சொல்லி போய் பார்க்கா. என்னடான்னு பார்த்தா எஸ் ஆர் நோ மட்டும்தான் போட்டு வச்சிருக்கான். எதனால இவன் எஸ் ஆர் நோ போட்டிருக்கான்னு தெரியல. எஸ் எதனால இருக்கும், ஹீரோ ஒரு வேளை சுவிட்சர்லாந்துலாம் இருப்பானோ அதுக்கு தான் எஸ் போட்டிருக்கானோ, நோ எதனால போட்டிருப்பா, அவனுக்கு ஒன்றா இருக்காது அதனால தான் போட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லி இவளே யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோ நல்லா தானே இருந்தா, நல்லா தானே சாப்பிட்டு கொண்டு இருந்தா, வெறும் ஆக்சிடென்ட் மட்டும்தானே ஹீரோக்கு ஆயிருக்கு, ஹீரோக்கு ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, அவன் பிஸ்னஸ்காண்டி தான் அங்கே போயிருக்கான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின்னு நினச்சி மனசு தேத்திக்கிறா. ஹீரோயின் வழக்கம் போல் ஆஃபீஸ் விட்டு வெளியில் வரை குணா நிற்கா. என்னடா அப்படின்னு பார்த்தா குணா வந்து ஹீரோயினை டின்னர் கூப்பிட்றான். ஹீரோயின் இல்லை நான் வந்து நல்ல மூடில் இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. ஏன் நான் வந்து உனக்கு ரிலாக்ஸ் ஆக தான் வந்து கூப்பிட்றேன், நீ வந்து தனியாக வீட்டில் இருக்கிறதுனால உனக்கு வந்து மைண்ட்லாம் சேஞ்ச் ஆகும், நீ இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இல்லை நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கு குணா சொல்கிறான், உன்னை வேணா நான் இன்னொரு பிளேஸ் கூப்பிட்டு போவா, இப்போ வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கல, அதுதான் என்னை ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்க அங்கே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ன உடனே உனக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கா. ஏன் எனக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்காதா, எனக்கும் தான் இருக்கும், நான் வேணா உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினை குணா வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கு தான் கூப்பிட்டு போயிருக்கான். ஹீரோயினுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் அழகாக சேர்ந்து டான்ஸும் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே குணா கேக்கா நீ டெய்லியும் வருவியா அப்படின்ன உடனே ஹீரோயின் ஆமாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் டெய்லியும் வருவேன் அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ்லாம் முடிஞ்ச உடனே ஹீரோயினை கொண்டு வீட்டில் ட்ராப் பண்ணையில் ஒரு செடியும் கொடுத்து அனுப்புகிறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோவை பற்றியும் பேசுகிறான். நான் ஹீரோ மாரி அழகாகவும் இல்லை, அவனை விட பணக்காரனும் கிடையாது, ஆனால் உனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் கண்டிப்பாக உன் கூட இருப்பேன், எப்போவுமே உன்னை தனியாகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டோன்னே ஹீரோயின் சொல்கிறா, இல்லை எனக்கு தெரியும் நீ ரொம்பவே நல்லவன், ஆனால் என்னைய மன்னிச்சிரு, அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே குணா சொல்கிறான், ஆமாம் எனக்கு தெரியும் நீ வந்து இன்னுமே ஹீரோவை தான் லவ் பண்ணிகிட்ருக்க அப்படி தானே அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோயின் வந்து சரி நான் வந்து போயிட்டு வரேன் டைம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறா. ஹீரோயின் செடியெல்லாம் வச்சிட்டு இருக்கும்போது யாரோ கதவை தட்டுறா. யாருன்னு பார்த்தா ஜாக்கி தான். ஹீரோயினும் என்ன அப்படின்னு கேட்டோன்னே ஜாக்கி சொல்கிறான், இந்த மாதிரி லீசா வந்து லிவர் கேன்சரோட கடைசி ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்களோட கடைசி ஆசையே குணா வந்து அவங்கள பார்க்கணுங்கிறது மட்டும்தான். குணாக்கு தெரியுமா அப்படின்னோடனே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஆனால் வந்து அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னோடனே ஹீரோயின் சொல்ல நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபோன்லேருந்து ஜாக்கி வந்து குணாக்கு பேசுகிறான். ஜாக்கி சொல்கிறான், ஹீரோயின் இந்த மாதிரி என் கூட தான் இருக்கான் அப்படின்னோடனே குணா பயந்துடுறான். என்னது ஜாக்கி உன் கூடயா இருக்கா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட்டாக வந்துடுறான் லீசா வீட்டுக்கு. ஜாக்கியை வந்து சட்டையை பிடிச்சி நீ என்ன செஞ்ச என்னோட ஹீரோயினை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஹீரோயினே ஓடி வந்துடுறா. நான் தான் வந்து அவனை இந்த மாதிரி சொல்ல சொன்னேன் அப்படின்ன உடனே நீ எதனால என்கிட்ட போய் சொல்லி இங்கே வர வச்ச அப்படின்னு சொல்லி குணாவும் கேட்கான். குணா நான் சொல்கிறத கேளு, உங்கள் அம்மா கடைசியான ஸ்டேஜில் இருக்காங்க, நீ வந்து அவங்கள பார்க்குறது மட்டும்தான் அவங்களோட கடைசி ஆசை, அவங்க ரொம்பவே நிம்மதியாக இருப்பாங்க, தயவு செய்து செய்ய அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்ட உடனே என்னோட அம்மாலாம் எப்பவுமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.